Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen எனக்கு மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். கால் கிலோ அளவு மஞ்சள் பூசணிக்காய் தோலை சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருங்காயம், ஜீரகம், மஞ்சள்தூள், ஒரு பத்து சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகாய், ரெண்டு சைஸ் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை மூடி மீடியம் சைஸ் அரை மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன். வறுத்து அரைக்கிறதுக்கு கருவேப்பிலை, நாலு வரமிளகா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், நாலே நாலு மிளகு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஸ்பூன் மல்லி. ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். நூறு கிராம் துவரம் பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு கட கருவேப்பிலையில் போட்டு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம், கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, நாலு பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஜீரகம், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன். உங்களுக்கு தனி மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க மஞ்சள் பூசணிக்காய். இந்த மஞ்சள் பூசணிக்காயை போட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். குக்கரை மூடி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய், மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணணும். இது அவ்வளோத்தையும் தண்ணி எண்ணெயும் ஊற்றாம ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துட்டு அரை மூடி தேங்காயை திருகி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் அரைக்கணும். ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து அரைக்கணும். நாலு காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், நாலு மிளகு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஸ்பூன் மல்லி, கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய். இவ்வளோத்தையும் ட்ரை ரோஸ்ட்டாக அரை வறுத்துட்டு அரைக்கணும்.
பருப்பு, பூசணிக்காய், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், ஜீரகம், பெருங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வே நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சாச்சு. நல்லா வெந்துச்சு. குக்கரை திறந்து ஒரு முட்டை எடுத்துட்டு நல்லா மசிக்கணும். முட்டை வச்சு எல்லாம் நல்லா மசிச்சாச்சு. வறுத்து அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள், கொத்தமல்லி, ஜீரகம், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை நல்லா வறுத்து அரைச்சிருக்கிறது அதில் போட்டு நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி போடணும். பூசணிக்காய் சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். உங்களுக்கு சாம்பார் எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ வச்சுக்கணும். சாம்பார் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியில் இறக்க போதில் வெல்லம் தேவைன்னா போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கேன். கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளித்து வச்சுருக்கேன். நல்லா சூப்பரான அருமையான மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.